யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய ஜீவமன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்பட்ட வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரத்தில் 30வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். அல்லேலூயா. அப்போ எப்படியெல்லாம் நாம் துக்கப்படுத்துகிறோம்? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகும்போதும், தேவனுடைய வார்த்தையின்படி நடக்காமல் இருக்கும்போதும், அல்லேலூயா, ஆமென், சோத்திரம், வீணான சிந்தனைகளினாலும், ஆமென், சோத்திரம், கோபங்களினாலும் நாம் துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, வாயிலிருந்து புறப்படுகிற சில அருவருப்பான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், அல்லேலூயா, ஆமென். அது மட்டுமல்ல, முறுமுறுப்பு, புலம்பல், கசப்பு, வெறுப்பு, அவிசுவாசம் போன்ற காரியங்கள் தேவனை துக்கப்படுத்துகிறது. இதற்கும் பிரதானமாக, ஆமென், சோத்திரம், தேவன் செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லாமல் இருக்கிறோம். அப்பொழுது நாம் பரிசுத்த ஆவியானவரை அவித்து போடுகிறோம். எனக்கருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? நம்மை நாமே நிதானித்து செயல்படுவோமானால் கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை நடத்த வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. ஒப்பு கொடுக்கலாமா? ஒப்பு கொடுக்கலாமா? உங்களுக்காக செபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, யாரெல்லாம் இனி இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடாமல் தேவனை துக்கப்படுத்தாமல் இருப்பேன் என்று ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் தாழ்த்தி இருக்கிறேன். கிருபையாய் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Hallelujah. God bless you all.